ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியில உள்கட்டமைப்பு இல்ல, உள்கட்டமைப்பு இல்ல, உள்கட்டமைப்பு இல்ல. அதை செய்யறதுக்கு சீமான் தயாரா இல்ல, தயாரா இல்ல, தயாரா இல்ல.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
மேடையை போட்டு தர சொல்லி அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய காலி பண்ணி நடுத்தெருவுல நிறுத்தினது மட்டும்தான் நீங்க பண்ணிருக்கீங்க. மற்றபடி கட்சிக்காரனுடைய நிகழ்வுக்கு போறதோ இல்ல ஒரு முக்கியமான பொது நிகழ்வுகளுக்கு தொகுதிக்குள்ள போறதோ, தொகுதிக்குள்ள போகும்போதே பவுன்சர் வச்சுக்கிட்டு போனா எப்படி நல்லா இருக்கும்? அந்த தொகுதியை சேர்ந்தவங்களை வச்சுட்டு போனா தானே. அவருக்கு வந்து கட்சி வளர்க்குற இன்ட்ரெஸ்ட் இல்லை. உண்மையிலே பாத்தீங்கன்னாக்க அவர் உள்ளூர்ல இருந்து வர்ற போன் எல்லாம் எடுக்கிறது கிடையாது. அதே நீங்க அயல் நாட்டுல இருந்து ஒரு போன் பண்ணீங்கன்னா உடனே எடுத்துருவார்.
ஓ, ஓ.
அவருக்கு வந்து நாம் தமிழர் லண்டன், நாம் தமிழர் அமெரிக்கா, நாம் தமிழர் துபாய், நாம் தமிழர் சவுதி அரேபியா, அதுலதான் அவர் இன்ட்ரெஸ்ட்.
நீ சொல்லக்கூடிய தமிழ் தேசியத்தின்பால் பற்று உள்ள இளைஞர்கள் ப-, பெரும்பாலான லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்க குறைஞ்சபட்சம் நம்புறாங்க. தலைமை சரியில்லைங்கிறீங்க. அதையும் தாண்டி நீங்க ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறீங்க. இதற்கு முந்தைய நேர்காணல்லாம் அவர் ஒரு விஷச்செடிங்கிறீங்க. அந்த அளவுக்கு சொல்லணுமா? அப்படி என்ன ஆதாரம் உங்கள்ட்ட இருக்கு?
இல்ல இல்ல, அவர் விசச்செடி தான், அதுல எனக்கு என்ன மாற்று கருத்து இருக்கு. நாம் தமிழர் கட்சியில முக்குலத்தோர் தான் வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னு சொன்னார்.
ஆமா.
சொல்லி பல இடங்கள்ல தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்த நிறைய பேர் அவரை அவமானப்படுத்தி எல்லாம் பேசினார்.
ம், ம்.
ஆனா இப்ப அவரை கூப்பிட்டு இவர் பக்கத்துல வச்சிருக்காரு. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றார்?
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்சியில சேர்ந்தவன், ரெண்டாயிரத்தி பத்துல கட்சியில சேர்ந்தவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் போஸ்ட் ஓட்டி ஓடிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல யாராவது கட்சிக்கு வந்து வேகமா போஸ்ட் ஓட்டினா அவன் தான் மாவட்ட செயலாளர். முப்பது வயசுல உழைச்சு போட்ட அப்பா எண்பது வயசுலயும் உழைச்சு போடணும். இல்லைன்னா அந்த வீட்டுல குடும்ப தலைவர் மாற்றப்படும். அடிப்படை அடிப்ப அடிப்படை கட்டமைப்பே தெரியாத தற்கூரிங்க அந்த ஆளு. வயிற்றுல நெருப்பு இருந்தா வாயில பொறி வரும், அவர் சொல்ற டைலாக். அதை கண்ட்ரோல் பண்ணாதான் தலைவன். வயிற்றுல நெருப்பு இருந்தா வாயில பொறி வரும்ல, நெஞ்சில கோவம் இருந்தா அண்ணாமலையை பார்த்தோன்னா அடிக்க வேண்டியதானே, ஏன் கட்டி பிடிக்கிற?
ஓகே, அதன் வழியாக இந்த பல்லாவரம் ஆடியோவை எடுத்துக்க முடியுமா என்ன?
எல்லாம் வரும் ஆடியோ உள்கட்டமைப்பு இல்லைங்கிறத தவிர.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் செயல்பாட்டாளர், முன்னாள் நாம் தமிழ் கட்சியோட மிக முக்கியமான நிர்வாகி திரு sanjeevinathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
குறிப்பா தேர்தல் களம் எல்லா இடங்களிலும் சூடு பிடித்து போய்கொண்டிருக்கிறது. இதுல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மிக முக்கியமான பிரதான நான்கு கட்சிகள்ல முக்கியமான நாம் தமிழ் கட்சியும் ஒன்று இடம்பெற்று அவர்களும் தனித்த தனித்துவமாக எல்லா இடங்களிலும் போட்டியிடுகிறார்கள். ஆனா சமீப காலமா பாத்தீங்கன்னா பல்வேறு ஆடியோக்கள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. இப்ப ரீசெண்டா கூட நேற்று பார்த்திருப்பீங்க, பல்லாவரம் தொகுதியோட அந்த ஆடியோ வந்து வெளியே இருக்கிறது. உட்கட்சிக்குள்ள கடுமையான மோதல் இருப்பதோடு தெரிகிறது. நீங்களும் சமீபத்துல தான் விட்டு வெளியே வந்தீங்க. உட்கட்சி ஜனநாயகம் என்பது இருக்கிறதா இல்லையா? உண்மையில் வெளியேறுவதற்கு அல்லது உங்கள் அவரவர் சார்ந்த இண்டிவிஜுவல் பிரச்சனை தான் காரணமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நாம் தமிழர் கட்சியில உள்கட்சி ஜனநாயகம், அது ஜனநாயகமே அங்க கிடையாது. அது என்ன, அது ஒன் மேன் ஆர்மி மாதிரி அனைத்து நிர்வாகமும் ஒரு நபருக்கு தான். அதுல நீங்க அதை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அவரு அதுக்கு என்ன நினைக்கிறாரு, ஜனநாயகமா இருந்தா கட்சியை ரன் பண்ண முடியாது, ஒன் மேன் ஆர்மியா இருந்தா தான் ரன் பண்ண முடியும்னு அவர் தவறான ஒரு சிந்தனையில இருக்காரு. தலைமை பண்பு அவர்கிட்ட இருக்க, தலைமை பொறுப்பு அவர்கிட்ட இருக்கிறதுல நமக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஆனா அவர் அதை வந்து அதை அவர் ஒழுங்கா செய்யணும்ல, அதை பயன்படுத்தி அவர் தவறா செய்யறாருங்கிறதான் இங்க பிரச்சனை. நேத்தைக்கு வந்திருக்க ஆடியோ வந்து பாத்தீங்கன்னாக்க நான் சொன்னதை தான் அது பிரதிபலிச்சிருக்கு. ஒவ்வொரு தொகுதியும் கட்டமைப்பு இல்லை. கட்டமைப்பு இல்லைன்னா பல்லாவரம் தொகுதியில இருந்து ஏழு பேர் வர்றாங்கன்னா அதுவே பெரிய பெருமை தானே. கட்டமைப்பு இல்லாம ஏழு பேர் வந்து நிக்கிறாங்கன்னா அவங்க சிரமப்பட்டு வந்து நிப்பாங்க. கட்டமைப்பு பண்றதுக்கு மீதி நாளையில மேடையில பேசுறதை தவிர மீதி என்ன நீங்க பண்ணிருக்கீங்க? நான் சொல்றேன் உங்களுக்கு புரியுதுங்களா? மேடையில பேசுறதை தவிர நீங்க மீதி என்ன பண்ணிருக்கீங்க?
புரியுது.
நீங்க மீதி எதையுமே பண்ணல. மேடையை போட்டு தர சொல்லி அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய காலி பண்ணி நடுத்தெருவுல நிறுத்தினது மட்டும்தான் நீங்க பண்ணிருக்கீங்க. மற்றபடி கட்சிக்காரனுடைய நிகழ்வுக்கு போறதோ இல்ல ஒரு முக்கியமான பொது நிகழ்வுகளுக்கு தொகுதிக்குள்ள போறதோ, தொகுதிக்குள்ள போகும்போதே பவுன்சர் வச்சுக்கிட்டு போனா எப்படி நல்லா இருக்கும்? அந்த தொகுதியை சேர்ந்தவங்களை வச்சுட்டு போனா தானே. இப்ப திமுகவுல எல்லாம் ஐயா கலைஞர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய செயலாளருடைய பேரே சொல்லி கூப்பிடுவாராம்.
ம் ம்
அவங்க வீட்டுல உள்ளவங்க பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுற லெவலுக்கு இறங்கி பழகுவாங்கன்னு சொல்லுவாங்க. இவர் தவறான ஒரு முன்னுதாரணத்தை வச்சுக்கிட்டு யாரையுமே சந்திக்கிறது இல்ல.
ம்
தான் தான் செய்யறது சரின்னு நினைக்கிற தவறு இல்லை, ஆனா அதை கொஞ்சம் கூட ஒரு அனலைஸ் பண்றது அது அது மாதிரி அவரு அது அவன் ஏழு பேர் போய் நின்றுருக்கான்.
ம்
மாவட்ட செயலாளர் பாவம், அவனோட கஷ்டம் அவன் கத்தியிருக்கான். அவன் கத்துறது அவனுக்கு பிடிக்கல.
ஒரு இப்ப என்ன பண்ண வேண்டியது இருக்கு? நிர்வாகம் கொடுத்துருக்கு, மாவட்ட செயலாளர் கையில கொடுத்துருக்கு. அந்த இடத்துல கூட்டம் வரலைன்னா அப்புறம் அவர் வருத்தப்பட தானே செய்வாரு. கூட்டம் வரலைங்கிற கோபத்தை அவர் காட்டுறாரு. அந்த சைடு ஆப்போசிட்ல என்ன பண்றாங்க, பல்லாவரம் தொகுதியில நீ குன்றத்தூருக்கு கூட்டி வந்தியா, எங்க ஏரியா கூட்டி வந்தியா, எங்க ஏரியா கூட்டி வந்திருந்தா தானே எனக்கு வலு இருக்கும், என் ஏரியாவுக்கு நீ கூட்டி வரல எனக்கு எப்படி வலு இருக்கும் அப்படிங்கறதுதான்.
ம்.
அப்ப இது நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்கு, அவருக்கு வந்து கட்சி வளர்க்குற இன்ட்ரெஸ்ட் இல்லை. உண்மையிலே பாத்தீங்கன்னாக்க அவர் உள்ளூர்ல இருந்து வர்ற போன் எல்லாம் எடுக்கிறது கிடையாது. அதே நீங்க அயல் நாட்டுல இருந்து ஒரு போன் பண்ணீங்கன்னா உடனே எடுத்துருவார்.
ஓ, ஓ.
அவருக்கு வந்து நாம் தமிழர் லண்டன், நாம் தமிழர் அமெரிக்கா, நாம் தமிழர் துபாய், நாம் தமிழர் சவுதி அரேபியா, அதுலதான் அவர் இன்ட்ரெஸ்ட். அப்புறம் அது அது தேவையோ அது மட்டும்தான் வரும், கட்டமைப்பு வராது.
நிர்வாகிகள் வந்து சமீப காலமா பாத்தீங்கன்னாக்க புற்றிசல் போல் நிறைய வெளியேறிக் கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு உண்மையான காரணம் சீமான் பிரச்சனையா, அல்லது சீமான் ஒரு பெரிய பிம்பம் மாறிவிட்டார், அதனால் ஏற்படக்கூடிய விளைவு சக ஆட்கள் வந்து நாங்க நாங்க எங்களுடைய முகம் வெளியே தெரிய மாட்டேங்குது, அதற்கான பிரச்சனையா?
புரியல, முகம் வெளியே தெரிய மாட்டேங்குதுன்னா புரியல. எதுக்கு முகம் தெரியும்? அரசியல்ங்கிறது மக்களுக்கான சேவை.
ம்.
மக்களுக்கான சேவை செய்யணும்னால் அந்த மக்களுடைய அன்றாட பிரச்சனையில தலையிடணும்னா அறிமுகமான முகமா இருக்கணும். அது தேர்தல் காலங்கள்ல தான் அறிமுகமான முகமா ஆக முடியும். அந்த நேரத்துல சம்பந்தம் இல்லாம திருச்சியில இருக்கவன கரூர்லயும், கரூர்ல இருக்க காங்கேயத்திலையும், காங்கேயத்துல இருக்கவன மதுரையில, மதுரையில இருக்கணும், அது அப்படியெல்லாம் ஏடா கூடமான முடிவுகள் எடுத்தா தலைமைக்கு ச சரியான முடிவு எடுக்கலாம். தலைமை இங்க அலுவலகம் இருக்கலாம், அங்க அலுவலகம் இருக்கலாம், கட்சியுடைய கோட்பாடு இருப்பு, எல்லா விஷயத்திலையும் அவருக்கு தேவையானது வந்தா போதுங்கிற மாதிரி எடுத்தா அது ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
இல்ல, அவர் மீது வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, டம்மி வேட்பாளர்கள் நிறுத்துகிறார் பெரும்பாலான இடங்கள்ல. அது அதிமுகவுக்கு சாதகமாவோ திமுகவுக்கு சாதகமாவோ அல்லது பாஜகவுக்கு சாதகமாவோன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அது போற போக்குல உண்மையா அல்லது வெறும் புறம் பேசுறது தானே அது?
சாகுல் அமீதுன்னு ஒரு மாபெரும் ஆளுமை. அவரு நீண்ட காலமா தமிழ் தேசிய சிந்தனையாளர். அவர் மாயவரத்துல அவருக்கு சொந்த ஊர் கடலூர் பக்கம் மாயவரம் தான் நெருக்கி அவர் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிருக்காரு. அவரை வேக வேகமா கொண்டு போய் தேனியில போட வேண்டிய அவசியம் சாகுல் அமீத தேனியில போட்டதுக்கும் பா அவருடைய பொண்ணு பாத்திமா பர்கானாவை தென் சென்னையில நிறுத்துறேன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு நிறுத்தாம போனதுக்கும் அவர் தான் பதில் சொல்லணும். நாங்க எங்களுக்கு வந்த தகவல் படி மாமா சாகுல் அமீது, தமிழ் முழக்கம் சாகுல் அமீத தேனியில கொண்டு போய் நிப்பாட்டி அங்க இருக்க சிறுபான்மையினர் வாக்கை பிரிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்கேயோ இருந்து வந்திருக்கு. அந்த தேவைக்கு தான் அவர் அதை செய்யறார்.
ஓ.
மத்திய சென்னையில முஸ்லீம் கேண்டிடேட் போட்டா சரியா வராதுங்கிறதுக்காக தான் பர்கானாவை போடல. சார், நாம் தமிழருடைய கட்சி கொள்கை கோட்பாடு தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிக மிக அவசியமானது.
ம்.
அதை சீமான் மக்கள் மொழியில் மக்களுக்கு புரிகிற மாதிரி மேடைகளில் எடுத்துரைத்தார்.
அது அந்த காலகட்டத்தில் இருந்த என்னை போன்ற இளைஞர்கள் அனைவருக்கும் ஈர்க்கப்பட்டது. சரியா? ஆனால் பதிமூணு ஆண்டு காலத்தில் அவர் அதற்கு ஏற்றாற் போல் நடந்து கொள்ளவில்லை. அவர் அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அவர் எந்த ஒரு காலத்திலும் தகரா தவறாகவே நடந்து பழகிவிட்டார். இனி அவரை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை.
சார், நீங்க இப்படி வார்த்தையை பயன்படுத்துறீங்க. பெரும்பாலான ஒரு குறைஞ்சபட்ச இளைஞர்கள், நீங்க சொல்லக்கூடிய தமிழ் தேசியத்தின்பால் பற்று உள்ள இளைஞர்கள் ப பெரும்பாலான லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்க குறைஞ்சபட்சம் நம்புறாங்க. தலைமை சரியில்லைங்கிறீங்க. அதையும் தாண்டி நீங்க ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறீங்க. இதற்கு முந்தைய நேர்காணல்லாம் அவர் ஒரு விஷச்செடிங்கிறீங்க. அந்த அளவுக்கு சொல்லணுமா? அப்படி என்ன ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்கு?
இல்ல இல்ல அவர் விஷச்செடி தான். அதுல எனக்கு என்ன மாற்று கருத்து இருக்கு? ஒரு எல்லாரும் வாங்க தூடி தூ தூய்மையா கட்டமைப்போம்னு சொல்றாரு. தூய்மையா வாங்க கட்டமைப்போம்னு சொல்லி இது நம்மளோட கட்சி உன்னோட கட்சின்னு கூட்டி வந்து என்னோட கட்சி அப்படின்னு நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு என்ன மாதிரி நிறைய பேர் அனுப்புறாரு. அப்ப அறிவிச்செல்வம் ராஜீவ் காந்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈழத்துல நடந்த போரை எதிர்த்து காங்கிரஸ் உடைய நாம் தமிழர் கட்சி தொடங்குவதற்கு முன்னாலேயே ப ப சிதம்பரத்தை எதிர்த்து சிவகங்கையில போட்டிட்டு பல இடத்துல கல்லால் அடி வாங்கினவர். சரியா? அதே போல பல மேடைகள்ல பிரபலமா பேசி நல்ல ஒரு பேச்சாற்றல் கொண்டவர் கல்யாண சுந்தரம். இவங்கெல்லாம் தமிழ் தேசியத்தை நம்பி வந்தவங்களை ஒரு கட்டத்துல இது என்ன திராவிட மாடல் மாதிரியே இருக்கே அப்படின்னு கேட்டதுக்காகவே அவர்களை கட்டம் கட்டி வெளியே அனுப்பிச்சு லாஸ்டா இவருடைய பேஸ்புக் அடியால் வாட்ஸ்அப் அடியால வச்சு அவர்களை பெயிண்டிங் கான்ட்ராக்டர், தமிழ் தேசிய விரோதிகள், இருநூறு ரூபாய்க்கு போயிட்டான் முந்நூறு ரூபாய்க்கு போயிட்டான்னு பேச வச்சு வேடிக்கை பார்த்தவர் தானே. அவங்க என்ன கேட்டாங்க? தமிழ் தேசிய சிந்தனையோட தொடங்கியப்பட்ட கட்சி, திராவிடத்திற்கு மாற்றாக தொடங்கப்பட்ட கட்சி, ஆனா திராவிட கட்சி போன்றே இருக்குதே, இதுக்கு என்ன ஒரு ஒருவர் தலைமையிலே கட்டமைக்கப்படுது, ஏன் அதிகாரம் பரவலா இல்ல அப்படின்னு கேட்டாங்க. நாளைக்கு ஒரு ஒருவேளை இறந்து போயிட்டால் நாளைக்கு இந்த கட்சி என்ன தடுமாறி போயிடாதா, மாபெரும் நோக்கத்தினால் தொடங்கப்பட்ட கட்சின்னு கேட்டாங்க. இந்த ஒரு வார்த்தையவே அவர் பயன்படுத்தி என்ன பண்ணாரு? என்ன சாவை எதிர்நோக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு அவங்க மேல ஒரு பெரிய கொலை குற்றம் மாதிரி சொல்லலையா? வாழும் காமராஜர் பல மேடைகள்ல காமராஜரை காரணம் காட்டுறாரு, காமராஜர் போல வருமான்னு சொல்றாரு. ஆனா அவர் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வீட்டு வாடகை கொடுத்திருக்காரு, கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறாரு சொல்லுங்க. இதெல்லாம் கேட்டா அப்ப தமிழ் தேசியம் சோழனா பையிலே இருக்கணுமா? சோழனா பையில இருக்கணும்னு யாராவது சொன்னோமா? கட்சியை கட்டமைக்கணும். அப்ப அவருக்கு மட்டும்தான் சோழனா பையில இருந்து லேப்டாப்புக்குள்ள வரணும், மீதி மீதி பகுதி மீதி தொகுதி எல்லாம் வர வேண்டாமா? இல்ல தொகுதியோட கட்டமைப்புக்கு அவர் என்ன செஞ்சிருக்காரு?
நீங்க சொல்ற இல்ல நீங்க சொல்றத புரிஞ்சுக்க முடியுது. ஒரு விஷயம், உங்களை போன்ற பல நிர்வாகிகள் வெளியேறுகிறவர் யாரும் திரும்ப வந்ததாக வரலாறு இல்லை நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல. ஆனா தொடர்ந்து ஒரு மூன்று முறை நான்கு முறை வெளியேற்றப்பட்டு திரும்ப திரும்ப சாட்டை திரும்ப மட்டும் சேர்த்துக் கொள்ளப்படுகிறார். அவர் கையில ஆடியோ வீடியோ இருப்பதாக சொல்கிறாரு. அவர் பேசின ஆடியோக்கு இப்ப ரீசெண்டா பார்த்திருப்பீங்க, திரிசூர்யாவும் அவர் பேசின ஆடியோ வெளியே வந்துச்சு. ஆனா அவர் சம்பந்தமா ஆடியோ பல வந்தும் கூட அவர் மட்டும் கட்சியை விட்டு போகவும் மாற்றார், நீக்க முடியலையா அல்லது பலர் விமர்சனம் வைப்பது போல் ஆடியோ வீடியோக்கள் அவர் கையில் இருக்கிறதா?
நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியில போயிட்டு உள்ள வரல அப்படின்னு நீங்க சொல்றது நமக்கு தெரியல. அதாவது பல முறை சாட்டை துரைமுருகன் வெளியில போயிருக்காரு. நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐயா வீணரசுன்னு ஒருத்தர்
ஆமா ஆமா
நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியில போறாரு. வெளியில போயிட்டு ஸ்டெர்லைட்ல வந்து பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு பல ஊடகங்கள்ல பேசுறாரு. அதை மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில முக்குலத்தோர் தான் வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னு சொன்னாரு.
ஆமா.
சொல்லி பல இடங்கள்ல தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்த நிறைய பேர் அவரை அவமானப்படுத்தி எல்லாம் பேசினார்.
ம் ம் ம்
ஆனா இப்ப அவரை கூப்பிட்டு இவர் பக்கத்துல வச்சிருக்காரு. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு?
ம்
ஸ்டெர்லைட்ல வாங்கினது உண்மை, நீங்க சொன்னது சரிதான், இந்தாங்க உங்களுக்கு கொஞ்சம் பணம்னு கொடுத்து கூப்பிட்டு வச்சிருக்காரா?
ம்
தேவர் சமுதாயத்தை பத்தி நீங்க பேசுனது உண்மை அப்படின்னு கூப்பிட்டு வச்சிருக்காரா? நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? அதே போலதான் தம்பி துரைமுருகன் வெளியில போயிருக்காரு, நீக்கி இருக்காங்க, கூப்பிட்டு இருக்காங்க.
புரியுது.
அது ஒரு நாடகம். நீக்கிறது அது என்ன, திருச்சியில வைகோ பிரச்சனை, அதை அடிக்கிறாங்க, ஏன் அந்த இடத்துல கலவரத்தை கலந்து தூண்டி விட்டீங்க அப்படின்னு சொல்லி அவரு நீக்கிறார். நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு?
Okay okay.
நீக்கிறாங்க, திரும்ப சேர்த்து, அது ஒரு நாடகம், அது முழுசா நாடகம்.
ம்
அதே போல சாட்டை துரைமுருகனுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய தேவை இருக்கு, அவரோட வலையொலிக்கு நாம் தமிழர் கட்சியுடைய தேவை இருக்கு.
ம் ம்
அதே போல அவரும் அசாத்திய திறமை கொண்டவர், அவருடைய திறமை அசாத்திய திறமை கொண்டவர்.
ம்
அந்த திறமையை இவர் எவ்வளவுக்கு பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திட்டு ஒரு கட்டத்துல ஒதுக்கி விட்டுருவார்.
ஓ
இவர் ஒதுக்கி விட்டுருவாருன்னு அவருக்கும் தெரியும். அவர்கிட்ட ஆதாரம் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம் ம் இல்ல, அவர் தொடர்ந்து சொல்றாரு, வெளியில வந்து பல தடவை சொல்றாரு. இப்ப திருச்சி சூர்யாவும் சடங்கு பேச ஆடியோ பாத்திருப்பீங்க. நாங்க இனிமே அண்ணாமலை டார்கெட் கிடையாது, திமுக மட்டும் தான் டார்கெட்னு சொல்றாரு. இதை அண்ணனே சொல்றதா சொல்றாரு. அப்ப சீமானோடக்கம் திமுக மட்டும் டார்கெட் செய்வதா அல்லது பிஜேபி டார்கெட் செய்வதா? ஒரு கேள்வி இயல்பா எழுது இல்லையா? அதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க
சீமானுடைய நோக்கம் எந்த பக்கம் இருந்து பணம் வருகிறதோ அதை வாங்கி கொண்டு கட்சியை அதுக்கு ஏத்தார் போல் ரன் பண்றதுதான் நோக்கம். அது பிஜேபி, காங்கிரஸ், ஏடிஎம்கே, டிஎம்கே அதெல்லாம் அவருக்கு நோக்கம் கிடையாது. இன்னைக்கு அவரை நம்பி வந்த முப்பது லட்சம் பேரை அடமானம் வச்சு எனக்கிட்ட இவ்வளவு வாக்கு இருக்கு, நான் எங்க யாரை நிப்பாட்டணும், எப்படி நிப்பாட்டணும், எதுக்கு நிப்பாட்டணும் அப்படின்னு பேசி அதுக்கு ஏத்த மாதிரி பேரங்களை பேசி நகர்த்துறதுதான் அவரோட நோக்கம். நீங்க பல இடத்துல பாருங்க, நீங்க அவரை அடியால பயன்படுத்துற மாதிரியே வாக்காளர்களை பயன்படுத்துவார், கட்சி உறுப்பினர்களை பயன்படுத்துவார்.
சார்? நீங்க
பல மேடையில அவரே சொல்றாரு, என்ன ஆயிரம் கோடிக்கு பேசினாங்கோ, நானூறு கோடிக்கு பேசினா. அப்ப அவர் என்ன மறைமுகமா சொல்ல வர்றாரு? என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் போயிருவேன் ஒரு கட்டத்துலங்கிறத சொல்ல வர்றாரு அவர். நீங்க பல இடத்துல பாருங்க, அவர் என்ன செய்ய போறோமோ அதை முன்னாடியே சொல்லுவாரு. நான் சர்வாதிகாரம் பண்ண சர்வாதிகாரம் பண்றாரு.
இல்ல சார், இல்ல சார், இப்ப என்ன சொன்னாலும் அவர் அரசியல் தளத்துக்கு வந்துட்டாரு, அவர் அரசியல் பேசுறாரு, அதை நம்பி ஒரு சில லட்சம் இளைஞர்கள் இருக்கிறாங்க.
வெற்றி பெறுவதான ஒரு அரசு வேற நோக்கமா இருக்கும். அந்த நோக்கத்துல அவர் தெளிவில்லைன்னு சொல்ல வரீங்களா? எப்படி யாராவது தன் முதல்வர் ஆவதோ அல்லது ஒரு எம்எல்ஏ எம்பி வென்றெடுப்பதான ஒரு கட்சியோட நோக்கமா இருக்கும். அதுல இருந்து பிறல்தான் எப்படி சொல்றீங்க நீங்க?
அவர் எந்த அடிப்படை மக்களை போய் சந்திச்சிருக்காரு, மக்கள் எத்தனை கேட்டகிரின்னு அவருக்கு தெரியுமா? முதல்ல திமுக அதிமுகவுல ஆளாத்தி எடுக்கிறேன்னு சொல்லி கா மத்தியானம் ஒரு மணில இருந்து நான் சாயங்காலம் ஆறு மணி வரையும் காக்க வைக்கிறாங்க சில இடத்துல. அதுல எத்தனை மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்களும் ஓட்டு போட்டா தானே வெல்ல முடியும், அவங்களும் ஓட்டு போட்டா தானே வெல்ல முடியும். அந்த மாதிரி இதுக்கு இவர் என்ன வச்சிருக்காரு? வாக்கு அரசியல் என்ன? இயக்கம் நடத்தினா பிரச்சனை கிடையாது, இயக்கம் நடத்துறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. வாக்கு அரசியல் நடத்துறதுல நிறைய பிரச்சனை இருக்கு. இவருக்கு தேவை நூத்தி பதினேழு சீட்டு இருந்தா உள்ள போய் ஆட்சி அதிகாரத்தை பண்ணலாம். அவர் அதுக்கு ஏதாவது வழி பண்ணியிருக்காரா? யாரையாவது சந்திச்சு பேசியிருக்காரா? தேர்தல் கூட்டணி வேறு, கொள்கை வேறு. இது எல்லா இடத்துக்கும் எல்லாருக்கும் தெரியும். இவரை சுத்தி இருக்கிறவங்க ஓரளவு தெளிவான நபர்கள், அவர்கிட்ட சொல்லி கூட புரிய வைக்க முடியும். ஆனா ஏன் அவர் அதுக்கு முயற்சி பண்ண மாட்டாரு? இவர் வெற்றி, நீங்க மூணாவது இடம் மூணாவது இடம் மூணாவது இடம், எது மூணாவது இடம்? இரண்டாவது இடம் தொண்ணூறாயிரம், மூணாவது இடம் ஒன்பதாயிரம். நடுவுல ஆள் இல்ல. தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தோராயிரம், ஆயிரம் ஓட்டுல தோத்தவங்க ஜெயிச்சவங்க ஃபர்ஸ்ட் செகண்ட். மூணாவது இடம் தொண்ணூறாயிரம் ஒன்பதாயிரம் ஓட்டு. இது ஒன்பதாயிரம் எப்ப தொண்ணூறாயிரம் ஆகுது?
இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப பிஜேபி கட்சியில வீடியோக்கள் நிறைய வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி கேட்டுதான் அவனுடைய அரசியல் வாழ்க்கையை முடிந்து போனதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியை பொறுத்த தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்க பல்வேறு ரகசியமான சர்ச்சையான என்ன சொல்ல மது குடித்த மது குடிப்பது போன்ற ஆடியோக்கள்லாம் வெளிவந்தது. ஏன் தலைவர் சீமான் பேசின ஆடியோக்கள் கூட பொட்டுமான மயிர் என்று சொன்னதெல்லாம் வெளியாகிறது. இப்ப ரீசெண்டா பார்த்திருப்பீங்க, ஒரு கலைஞர் ஐயாவை கூட ரொம்ப கேவலமான முறையில பேசினதெல்லாம் வெளியே வந்து பார்த்திருப்பீங்க. இப்படி தொடர்ந்து ஆடியோக்கள் வெளிவருகிறதே, உண்மையிலேயே அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஆடியோலாம் வெளியே வந்துருது. இந்த இது கூட இந்த கட்டமைப்பு கூடவா இல்லை, இந்த ஆடியோக்கள் வருவதனுடைய வருவத தன்மை இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது, சர்ச்சையாகுது. அப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் கூட இளைஞர்கள் நம்புகிறார்கள். இந்த ஆடியோக்கள் வரக்கூடிய சூழல்ல நீ எப்படி பாக்குறீங்க? உண்மையிலேயே வந்து உள்கட்டமைப்பு இல்லையா?
நாம் தமிழர் கட்சியில உள்கட்டமைப்பு இல்ல, உள்கட்டமைப்பு இல்ல, உள்கட்டமைப்பு இல்ல. அதை செய்யறதுக்கு சீமான் தயாரா இல்ல, தயாரா இல்ல, தயாரா இல்ல. ஆனால் இந்த அறுபது எழுபது ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் தமிழ் சமூகத்துக்கு பெரிய கேடு இழைச்சிருக்காங்க. சரியா? அந்த கேடு இழைத்ததற்கு ஒரு இளைப்பாற ஒரு ஒரு தூய்மையான ஒரு அரசியல் கட்சி இங்க தேவை இருக்கு. அந்த தேவையா நாம் தமிழர் கட்சியை நம்புறாங்க இளைஞர்கள். பெரிய நம்பிக்கை வச்சு திரள்றாங்க. நாம ஏதாவது பண்ண முடியும், இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்னு நம்புறாங்க. ஆனா அது நடக்கல. அது வந்து இது நடக்கிற ஆடியோ வர்றதெல்லாம் வந்து ஒரு பொய் சொல்றாங்க, த சுயநலத்தோட பரப்புறாங்க அப்படின்னு நம்புறாங்க. சில பேர் எனக்கு என்ன போ சொல்றாங்க, சரி இருக்கட்டும் இருக்கட்டும், தமிழ் தேசிய சிந்தனை எல்லாருக்கும் வரட்டும், சீமான் வந்ததோட இங்க தமிழ்நாட்டுல லட்சம் பேருக்கு பிரபாகரன் பேர் வைக்கப்பட்டிருக்கு, லட்சம் பேருக்கு பாலச்சந்திரன் பேர் வைக்கப்பட்டிருக்கு, தமிழ் தேசியம் இப்பதான் எல்லார் மனசுலயும் பூ புகுந்துகிட்டு இருக்கு, ஓரளவு பரவல ஆகட்டும், அதுக்கப்புறம் இவரோட தவறையெல்லாம் நம்ம சரி பண்ணி அவரை ஒதுக்கிடலாம்னு எல்லாம் நினைக்கிறாங்க. அது ரொம்ப நாள் சகிச்சுக்கிட்டு இருக்க முடியாம எங்களை மாதிரி ஆளுங்க வெளியேறிடும்.
இல்ல சார் நீங்க
ஆனா திராவிட கட்சிகளுக்கு இங்க ஒரு மாற்று தேவை இருக்கு.
இல்ல சார் நீங்க சொல்ற
அது நாம் தமிழர் கட்சி கொள்கையெல்லாம் ஓகே, அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சரியில்லை, அதை எந்த நாளும் அவரால் சரி செய்ய முடியாது.
இல்ல சார் நீங்க சொல்ற புரிஞ்சுக்க முடியுது. ஆடியோக்கள் வெளிவருகிறது. இன்னும் சொல்ல போனா அவர் பேசக்கூடிய மொழி உங்களுக்கு தெரியும். சீமான் தனிப்பட்ட முறையில பேசக்கூடிய போன் அட்டன் பண்ணும்போது பேசக்கூடிய மொழிகள் தெரியும். அதே மொழியில் உங்களை போன்ற நிர்வாகிகள் அதற்காக காலங்காலமா உழைத்திருக்கிறீர்கள், நீங்க வெளியேறீங்க. ஆனா உங்களை அணுகக்கூடிய முறையும் மிக அருவருப்பத்தக்க கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுறாங்க இல்லையா? இது வந்து எந்த கொள்கை அடிப்படையில் அவங்க எழுது ஒரு சாதாரணமான ஒரு கேள்வி இல்லையா? இது எந்த அடிப்படையில அவங்க அநாகரிகமாக திட்டி தீர்க்கிறார்கள் இல்லையா? உங்களவே நீங்களே இவ்வளவு காலம் உழைச்சிருக்கீங்க, வெளியே வந்து உங்களுக்கு உங்களுக்கு வர போன் காலை பார்த்தா மிகவும் கேவலமா திட்டுறாங்க. இது வந்து என்ன வகையான அரசியல் வளர்ப்பு?
அதை அவர் தான் சரி செய்யணும். உள்ள வர்றதும் வெளியில போறதும் அவரவர் விருப்பம், அதுல எல்லாம் நீங்க தலையிடாதீங்க, வெளியில போறவங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு அவர் தான் சொல்லணும். அவர் சொல்லலை இல்ல, அவருடைய ட்ரைனிங் அப்படிதான் இருக்கும். அவர் தான் நல்ல மேடையிலே செருப்பை கழட்டி அடிப்பேங்கிறாருல. பொய் நிறைய பிராடு பேசுவார், நிறைய தவறு தான் பொய் பேசுவார், தொடர்ச்சியா பொய் பேசுவார்.
அன் ஓகே, அதன் வழியாக இந்த பல்லாவரம் ஆடியோவை எடுத்துக்க முடியுமா என்ன?
எல்லாம் வரும் ஆடியோ உள்கட்டமைப்பு இல்லைங்கிறத தவிர வேற இல்ல. அதுல ஒண்ணு ரெண்டு பேருமே சரியா தான் பேசியிருக்காங்க. மாவட்ட செயலாளர் அவளோ அவரோட ரூலை முயற்சி பண்றாரு, அங்க இருக்க பிரதிநிதி அவரோட பிரச்சனையை சொல்றாரு. இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் ஒரே புள்ளி சீமான் தான். பல்லாவரம் தொகுதிக்குள்ள போகல, குன்றத்தூர் போனவர் பல்லாவரம் தொகுதிக்குள்ள போகல. குன்றத்தூர் போனவர் அந்த நிர்வாகிகளை ஒரு இடத்துல வச்சு சந்திச்சு அவங்கள்ட்ட தேவையானதை பேசிட்டு அங்க யாரை நிப்பாட்டணும் யாரை பக்கத்துல வச்சுக்கணும்னு சொல்லி பார்த்துட்டு போயிருக்கணும். அன்னைக்கு போனதை ஏன் எனக்கு என்னன்னு செஞ்சிருப்பாரு. அதனால மாட்டிக்கிட்டு முழிக்கிறது மாவட்ட செயலாளர். மாவட்ட செயலாளர் வேட்பாளர் வரும்போது கூட்டம் காட்ட வேண்டியது மாவட்ட செயலாளர் பொறுப்பு. அவர் அவரோட கஷ்டத்தை சொல்றாரு. பசங்க நீ அன்னைக்கு என்ன மதிக்கல, உறுப்பினர்கள் எங்களை நீங்க மதிக்கல, ஒன்னு என்னத்துக்கு நாங்க மதிக்கணும்னு அவங்க கேக்குறாங்க. இது ரெண்டுக்கும் சீமான் தான் காரணம்.
ஒட்டு மொத்தத்துக்கு சீமான் தான் காரணங்க. நீங்க
மொத்தமா அனைத்தையும் அவர் தான் கையில வச்சிருக்காரு, அவர் தான் காரணம். தமிழ்நாடு முழுவதும் இருந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து பத்து லட்சம் பேருக்கு மேல ஃபாரின்ல இருக்காங்க. அதுல அஞ்சு லட்சம் பேராவது அவருக்கு நிதி அனுப்புறாங்க அந்த நாட்டு காசுக்கு.
ஓ
ஆனால் அவர் எந்த தொகுதி வளர்ச்சிக்காவது அவர் கொடுத்திருக்காரா?
இல்ல பணம் வந்து நேரடியாக இல்ல நிதி அறிக்கையெல்லாம் கிடையாதா? பொதுக்குழு கிடையாதா? அந்த இந்த இந்த பணம் இவ்வளவு வந்தது, வரவு செலவு கணக்கு உங்களுக்கு காட்டுறாங்களா காட்டல? இது வரைக்கும் காட்டவே இல்லையா?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? எல்லாம் பிராடுத்தனமா தான் காட்டுவாங்க. பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டம், எல்லாம் திராவிட கட்சிகள் எப்படியோ அப்படிதான் நாம் தமிழர் கட்சி.
ம்.
அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. நீங்க சும்மா இது வேற அது வேற என்னெல்லாம் போட்டு குழப்பிக்க கூடாது. பேரு மட்டும்தான் வேற, திராவிடம்னு இதுல இல்ல, அவ்வளவுதான். நீங்க இது வரைக்கும் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் எங்க கொடுத்து, பொதுக்குழு உறுப்பினர் யாரு, செயற்குழு உறுப்பினர் யாரு, யாருக்காவது நான் நான் இவ்வளவு கேள்வி கேட்டிருக்கேன்ல, ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் வந்திருக்கா?
ஓகே. ம்.
ஒரு கேள்விக்கு பதில் வந்திருக்கா?
இதுவரை வரலையே.
நான் நான் சகப்பா இருக்கேன், நான் கருப்பா இருக்கேன், நான் பிச்சை எடுக்கிறேன், நான் டொனேஷன், இப்படிதான் பேசப்பட்டிருக்கு. நான் கேட்ட கேள்வி, பொதுக்குழு உறுப்பினர் யாரு, செயற்குழு உறுப்பினர் யாரு?
ம்.
ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டி இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் எங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டிட்டு நாற்பது வேட்பாளர் எங்க? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்சியில சேர்ந்தவன், ரெண்டாயிரத்தி பத்துல கட்சியில சேர்ந்தவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் போஸ்ட் ஓட்டி ஓடிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல யாராவது கட்சிக்கு வந்து வேகமா போஸ்ட் ஓட்டினா அவன் தான் மாவட்ட செயலாளர். முப்பது வயசுல உழைச்சு போட்ட அப்பா எண்பது வயசுலயும் உழைச்சு போடணும். இல்லைன்னா அந்த வீட்டுல குடும்ப தலைவர் மாற்றப்படும். அடிப்படை அடிப்ப அடிப்படை கட்டமைப்பே தெரியாத தற்கூரிங்க அந்த ஆளு.
சார், கடுமையான விஷயம் வார்த்தை இல்லையே அதெல்லாம். அந்த அளவுக்கு விமர்சிக்கணுமா என்ன?
தற்கூரி தாங்க, தற்கூரி தான்.
ம்.
நிர்வாகமே தெரியாது. முப்பத்தி ஆறு மாவட்ட செயலாளர் சொல்ல சொல்லுங்க. ஒரு வாரம் மண்டல செயலாளர், அடுத்த வாரம் மாவட்ட செயலாளர், அடுத்த வாரம் தொகுதி செயலாளர், திரும்ப மண்டல செயலாளர். நிர்வாகமே தெரியாது, நாகரிகமே தெரியாதுங்க. மேடையில ஏறி செருப்ப செருப்ப தூக்கி காட்டணும். முப்பது லட்சம் பேருக்கு வயிற்றுல நெருப்பு இருந்தா வாயில பொறி வரும், அவர் சொல்ற டைலாக். அதை கண்ட்ரோல் பண்ணாதான் தலைவன். வயிற்றுல நெருப்பு இருந்தா வாயில பொறி வரும்ல, நெஞ்சில கோவம் இருந்தா அண்ணாமலையை பார்த்தோன்னு அடிக்க வேண்டியதானே, ஏன் கட்டி பிடிக்கிற? சொல்ல புரியுதா உங்களுக்கு? திமுக மேல கோவம் இருக்கு, வயிற்றுல நெருப்பு இருக்கு. ஈழத்துல கொன்று குவிச்சது யாரு? காங்கிரஸ். அதுக்கு துணை போனது யாரு? திமுக. அப்ப கோவம் இருக்குல்ல. அப்புறம் அவங்க அப்பா இறந்த வீட்டுக்கு அவர் போன் பண்றாரு, அப்ப மட்டும் எப்படி நாகரிகமா பேச முடியுது? ஓ, உன்கிட்ட பேச விருப்பல வையா போன அப்படின்னு சொல்லணும். அது நாகரிகம் தான். அன்னைக்கு போன் பேசுனது நாகரிகம் தான். அப்படித்தானே மேடையிலேயே நாகரிகமா பேசணும்.
குறைஞ்சபட்ச நாகரிகம் தான் இருக்குது.
நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? அரசியல் வேற, தனி மனிதன் வேற.
ஆமா. நிச்சயமா.
அப்ப மேடையில மட்டும் எப்படி நான் பச்சை மட்டையை வச்சுக்கிட்டு அடிப்பேன், பிஞ்ச செருப்பை வச்சுக்கிட்டு அடிப்பேன், அடியன் பாப்போம், பச்சை மட்டையை வச்சுக்கிட்டு அடி பாப்போம்.
ஆ.
தமிழ்நாடு முழுவதும் கனிம வளங்கள் திருடப்படுது, சரியா?
ஆமா.
அந்த கனிம வளங்கள் திருடப்படுறதுல இவர் கமிஷன் வாங்காம இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு?
சார், அவர் அதான இயற்கையை காப்பாற்றுறாலும் முக்கியமான கொள்கைங்கிறாரு. அதுக்கு மாறுவாரா என்ன?
எல்லா இடத்துலயும் எங்கெல்லாம் கனிம வளம் திருடப்படுதோ அங்கெல்லாம் இவருக்கு கமிஷன் வந்துகிட்டு தான் இருக்கு
போற போக்குல ஆதாரம்லாம் சொல்லக்கூடாது சார்.
சார். வேடந்தாங்கல்ல ரசாயன ஆலை இருக்குன்னு வழக்கு போட்டார்ல, வழக்கு போட்டார்ல.
ஆமா.
நான் இருக்கிற திருப்பத்தூர் தொகுதியில பிரான்மலைங்கிறத பிரான்மலையில வெட்டி எடுத்திருக்காங்க, வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
கேட்டா அவங்க என்னோட சொந்த இடம்னு சொல்றாங்க.
ஆமா.
நாம் தமிழர் கட்சி இரண்டு முறை போராட்டம் பண்ணுச்சு. மூன்றாவது முறை என்ன பண்ணணும்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கணும்ல, ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கணும்ல, ஏன் போகல?
போராட்டம் பண்ணணும், வழக்கு கொடுக்கணும். ஆமா. ஆமா. என்ன நடந்துன்றீங்க?
அது அவரை தான் கேட்கணும். கன்னியாகுமரியில பேச தெரிஞ்சது இல்ல, உன்னோட மாவட்டம் சிவகங்கை தானே, சிவகங்கையில பிரான்மலையில நடக்கிறதுக்கு நீ என்ன பண்ற?
ஓகே, பல விஷயங்களை நீங்க அப்படியே முன் வச்சிருக்கீங்க, கடுமையான விமர்சனங்களை முன் வைக்கிறீங்க. குறிப்பாக உணர்வோடு உழைத்த நீங்களே இப்படி வந்து திசை மாறி பேசுவது சரியா தவறா என்று தெரியவில்லை. அப்படியே மக்களின் பார்வை விட்டு விடுகிறேன். குறிப்பாக நாம் தம் தம்பிகள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இதற்கு மேலாக ஒரு மாற்றம் வருமா என்று பார்ப்போம். உங்களுடைய கூற்று உண்மையா, சீமான் கூற்று உண்மையா என்பதை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த மாதிரியான ஒரு விவாத சூழலை அறக்களத்துக்காக இவ்வளவு நீண்ட நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.